Cook with Comali season ஃபைவ்ல செஃப் வெங்கடேஷ் பட் அவர்கள் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும், குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு ஒரே அடியா விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் இப்ப அவர் வெளியிட்டிருக்க ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான் சமூக வலைதளங்கள்ல முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அவர் ஏன் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகுனாரு, அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட நம்பர் ஒன் ரியாலிட்டி ஷோ தான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சி இதுவரைக்கும் வெற்றிகரமா நாலு சீசனோட ஒளிபரப்பாகிருக்கு. மேலும் சீசன் ஃபைவ்க்காக ஒட்டுமொத்த ரசிகர்களும் வெறித்தனமா காத்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில மட்டும்தான் வர ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா ரசிகர் கூட்டம் இருக்காங்க. இந்த நிலையில இப்ப யாருமே எதிர்பார்க்காத வகையில செஃப் வெங்கடேஷ் பட் அவர்கள் திடீர்னு இனிமே நான் இந்த நிகழ்ச்சியில வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதோட அவரு அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த சில மாசமா Cook with Comali season five start ஆக போறதா சில செய்திகள் போயிட்டு இருக்கு. அதுல நான் தான் ஜட்ஜா இருக்க போறேன்னு பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப நான் ஒரு விஷயத்த கிளியரா சொல்றேன், நான் இனிமே இந்த நிகழ்ச்சியில வரமாட்டேன். சீசன் ஃபைவ் கண்டிப்பா வேற ஒரு புது ஜட்ஜ் தான் வந்து நல்லா பண்ணுவாங்க. இந்த நிகழ்ச்சி என்னோட வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்திருக்கு. ஆனா என்ன பண்றது, சில கஷ்டமான முடிவுகளை சில சமயம் எடுத்துதான் ஆகணும். அதே மாதிரி கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ரோக்ராம்ல உங்களை கண்டிப்பா என்டர்டெயின் பண்ணுவேன். உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இதை பார்த்துட்டு இப்ப பல ரசிகர்கள் தாங்க முடியாத சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க செஃப் வெங்கடேஷ் பட் அவர்கள் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு விலகுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.